அமிழ்தினி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமிழ்தினி
இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது 2024 ஆங்கில புத்தாண்டிற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி 1 ஜனவரி 2024 திங்கட்கிழமையில பிறக்குதுங்க. இது மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் Kanni லக்னத்துல புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி 2024ற்கான ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. Kanni ராசிக்காரர்களுக்கான குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாங்க. Kanni ராசிக்காரர்கள் நடைமுறைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய வல்லமை மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. எதையும் முழுமையாக முடித்து தாங்க விடுவாங்க. சாதகமற்ற சூழ்நிலைகளை கூட உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க மாற்றியும் கொள்வீங்க. வணிகத்துல வல்லமை மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. பல திறன் படைத்தவர்களாகவும் இருப்பாங்க. புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவாங்க. அடிக்கடி அவர்களுடைய இயல்பை மாற்றியும் கொள்வாங்க. நிர்வாகம், சட்டம், கணிதம், கணக்கியல் போன்ற பாடங்கள் உங்களுக்கு விருப்ப பாடங்களாகவும் இருக்கலாம். இனி உங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாங்க. இது உங்களுக்கு சாதகமான ஆண்டாகவும் இருக்கலாங்க. அனைத்திலும் வெற்றியும் உண்டாகுங்க. அவ்வப்பொழுது உங்களுடைய மனதில ஏற்படுகின்ற இரட்டை எண்ணங்களை மட்டும் தவிர்த்தும் கொள்ளுங்க. உங்களுடைய செயல்பாடுகள்ல திறம்படவும் செயல்படுவீங்க. பணிகளை குறித்த நேரத்துல முடித்தும் காட்டுவீங்க. பாராட்டுகளையும் பெற்று விடுவீங்க. நீண்ட நாட்களாக ஆசையாக இருந்து வந்த நிலையான சொத்துக்களை நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி பரபரப்பாகவும் இருப்பீங்க. திடீர் பயணங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சியும் செய்வீங்க. குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உடல்நிலை நன்றாகவும் இருக்கும். உங்களுடைய தொழிலுக்கு இந்த ஆண்டு ஒரு சாதகமான ஆண்டாகவும் இருக்குங்க. மெதுவான முன்னேற்றமும் இருக்கும். நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்க்கலாம். சில வேலைகளை நீங்க தள்ளி போடவும் செய்வீங்க. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்த்தும் கொள்ளுங்க. உங்களுடைய வேலைகளை மிகுந்த கவனத்துடன் முடிப்பதும் நல்லது. வேலை தொடர்பான நடவடிக்கைகள் சுமூகமாகவும் முடியும். உங்களுடைய திறமைகளை நீங்க சரியாக பயன்படுத்தியும் கொள்வீங்க. தாமதங்களை மட்டும் தவிர்த்தும் கொள்ளுங்க. திருமண உறவுல நீண்ட நாட்களாக உங்களுக்கு தெரிந்த ஒருவருடன் காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உங்களுடைய உள் உணர்வுகளை அவர்களிடத்துல வெளிப்படுத்தவும் செய்வீங்க. கவனமாக பேசுவதும் நல்லது. பிரிந்து இருந்த தம்பதியர்களுக்கு கூட ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. தம்பதியர்களுக்கு இடையே நெருக்கமும் உண்டாகும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இந்த காலகட்டத்துல வீட்டுல திருமண ஏற்பாடு நடைபெறலாங்க. இந்த ஆண்டு நிதி நிலையை பொறுத்தளவிற்கு ஒரு ஏற்ற இறக்கத்துடன் கூடிய காலமாகவே இருக்கும்.
நீண்ட கால முதலீடுகளின் மூலம் பணத்தையும் பெறுவீங்க. நீண்ட பயணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உங்களுக்கான செலவுகளும் அதிகரிக்குங்க. புதிய நபர்களை சந்தித்து பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். நிதி விஷயத்துல கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. மாணவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுடைய விருப்பப்படி தேர்வுகள்ல வெற்றியும் காண்பீங்க. ஆசிரியர்களும் பெற்றோர்களும் உங்களை பற்றி பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வாங்க. அதிக நம்பிக்கையுடனும் உயர் படிப்பை தொடங்கவும் செய்வீங்க. உங்களுடைய தகவல் தொடர்புகளை நீங்கள் பெரிதும் மேம்படுத்தியும் கொள்வீங்க. கலாச்சார நடவடிக்கைகள்ல உங்களுடைய பங்கேற்பு நல்லபடியாகவும் இருக்கும். ஆரோக்கியம் நன்றாகவும் இருக்குங்க. இந்த வருடம் உணவு விஷயத்துல கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிலருக்கு ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படலாங்க. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாகவும் இருங்க. இந்த வருடம் உங்களுக்கான வழிபாட்டு முறைகளை பார்த்தோமேயானால் சிவ வழிபாட்டை மேற்கொள்வதும் நல்லதுங்க. வாரத்துல எந்த ஒரு நாள்லையும் சிவன் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வருவதும் நல்லதுங்க. ஆலயத்திற்கு நெய், கற்பூரம், வெல்லம் போன்றவைகள் வாங்கி தருவதும் நல்லதுங்க. ஆரோக்கியம் நல்லபடியாகவும் அமையும். இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை கேட்டீர்கள் அல்லவா? இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Amizhthini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.